Praise the Lord. இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனில் அன்பு கூறுகிறவன் எவனோ அவன் தேவனால் அறியப்பட்டிருக்கிறான் என்று ஒன்று கொரிந்தியர் எட்டு மூன்றிலே நாம் வாசிக்கிறோம். நாம் தேவன் மேல் அன்பு கூறுகிற காரியம் ஒரு பெரிதல்ல. நாம் அவர் மேல் அன்பு கூறுகிற காரியம் என்கிறது அவரால் அறியப்பட்டிருக்க வேண்டும். அப்படி அது அவரால் அறியப்பட்டிருந்தால் அவரிடத்தில் அன்பு கூறுகிற நம்முடைய வாழ்க்கை நமக்கு சகலமும் அவர் நன்மைக்கு வாய் செய்து முடிப்பார். தானியேல் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நாம் விதமாய் வாசிக்கிறோம். ராஜா கெபியின் கிட்ட வந்தபோது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்பிக்க வல்லவராய் இருந்தாரா என்று தானியேலை கேட்டான். அப்போது தானியேல், ராஜாவே, நீர் என்றும் வாழ்கின்ற சொல்லி வாழ்த்தினதை நாம் அங்கே வாசிக்க முடிகிறது. எனவே இந்த ராஜா தேவன் தானியேல் மேல் வைத்திருந்த அந்த அளவில்லாத அன்பை அவன் அறிந்தவனாய் அங்கு காணப்படுகிறான். அந்த அன்பு அப்பேற்பட்ட அன்பாய் விளங்குறதற்கு தானியேல் செய்த ஒரு காரியம், அதே ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் வாசிக்கிறோம். தானியேலோ என்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையில் எருசலேமுக்கு நேராக பலகணிகளை திறந்திருக்க அங்கே தன் முன் செய்து வந்தபடியே தினமும் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி சோத்திரம் செலுத்தினான். பிரியமானவர்களே, நாம் அன்பு கூறுகிறோம் என்கிற வார்த்தை என்கிறது இவ்விதமாய் இருக்க வேண்டும். எனவே எல்லா சூழலின் மத்தியிலும், நெருக்கத்தின் மத்தியிலும், ஒடுக்கப்படுகிற வேளையிலும், கைவிடப்படுகிற அந்த நேரத்திலும் கூட நாம் தானியேலை போல தேவனுக்குள் நாம் வைராக்கியமாய் நிற்போம் என்று சொன்னால் அந்த அன்பை தேவன் அறிந்திருக்கிறார். சகலம் உங்களுடைய வாழ்க்கையை நன்மைக்கெதுவாய் அவர் செய்து முடிப்பார். ஆமென்.